இலங்கை முழுவதும் நடைபெற்ற இந்த ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்காவின் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை தமிழ் மொழி மூல பாடசாலைகளுக்கான குறைந்த வெட்டுப்புள்ளியாக நூற்று முப்பத்தொன்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தமிழ் மொழி மூலம் அதிகூடிய புள்ளிகளை யாழ் மாவட்டமும் சிங்கள மொழி மூலம் அதிகூடிய புள்ளிகளை காலி மாவட்டமும் பெற்றுள்ளது. இலங்கையில் ஆரம்ப பாடசாலை மாணவர்களுக்கான மிகவும் போட்டித்தன்மை வாய்ந்த மதிப்பீடுகளில் ஒன்றான இந்த தேர்வில் நாடளாவிய ரீதியில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் தோற்றியிருந்தனர். இந்த பரீட்சையின் பெறுபேறுகளை பரீட்சைகள் திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்கள் பார்வையிட முடியும் என திணைக்களம் கூறியுள்ளது. அந்த வகையில் W W W dot donuts dot L K மற்றும் W W W dot results dot exams dot G O V dot L K ஆகிய இணையதளங்களில் மாணவர்கள் தமது பரீட்சை இலக்கங்களை உள்ளிடுவதன் மூலம் முடிவுகளை சரிபார்க்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாவட்டத்திற்கு அதிகூடிய வெட்டுப்புள்ளி நூற்று முப்பத்தி நான்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதுடன் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை ஆகிய மாவட்டங்களுக்கு நூற்று முப்பத்தி இரண்டு என்ற வெட்டுப்புள்ளியும் மன்னார் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களுக்கு நூற்று முப்பத்து ஒன்று என்ற வெட்டுப்புள்ளியும் அறிவிக்கப்பட்டுள்ளது.